தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் வைகாசி பதினொன்று இருபத்து நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை பிரதமை திதி இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் த்விதியை திதி. நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம் காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை சித்த யோகம், அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாம யோகம் சிவம் பதினான்கு நாளிகை ஐம்பத்தைந்து வினாளிகை. கரணம் பாலவம் நான்கு நாளிகை நாற்பத்தி ஒரு வினாளிகை, கௌளவம் முப்பத்து நான்கு நாளிகை நாற்பத்தி ஆறு வினாளிகை, அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்தைந்து வினாளிகை, தியாஜியம் இருபத்தாறு நாளிகை ஐந்து வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை பிரதமை திதி யோகினி மேற்கு வடமேற்கு, நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு மூன்று நாளிகை முப்பத்து மூன்று வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள். இன்றைய தினம் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு, சுக்கிர பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் நீடிப்பதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம். தனலாபம் கூடும், சுபம் என்கின்ற நிலையில் இன்றைய தினம் இருக்கும். லட்சுமிகரம், லட்சுமி கடாட்சம். மிதுனம். தொழில் வேலை வகையில் லாபம் கூடும், சுகம் கூடும், பெரியோர்கள் ஆதரவு உண்டு. கடகம். கீர்த்தி, காரிய சித்தி, லாபம், அரசாங்க ஆதரவு, சிவராஜ யோகம் லாப மேன்மைகளை ஏற்படுத்தும். சிம்மம். அரசாங்க அனுகூலம் சிறப்பாக உண்டு, பெண்கள் வழி அனுகூலமும் உண்டு, சிவராஜ யோக பலன்களும் உண்டு. கன்னி. அனுகூலம், ஆரோக்கியம், பெண்கள் வழி ஆதரவு, பெரிய மனிதர்கள் ஆதரவு, பணப்புழக்கம், லட்சுமி கடாட்சம். துலாம். பிரியம், போகம், உடல் சுகம், பெண்கள் அனுகூலம், தன வரவு கூடும். விருச்சிகம். மாளவிய யோகம், சிவராஜ யோகம் சிறப்பான யோக பலன்கள் அதிகம் உள்ளதால் நற்பலன்கள் அதிகம் கிட்டும். அரசாங்க வழி அனுகூலமும் தன லாபமும் அதிகம் உண்டு. தனுசு புகழ் கூடும், காரிய ஜெயமும் உண்டு. மேலும் பிரபலமடைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அரசியல் மற்றும் அரசாங்க வழி அனுகூலமும் இருக்கும். மகரம் தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் உண்டு, புகழ் கூடும், அரசாங்க அனுகூலம் சிறப்பாக இருக்கும். கும்பம் மாளவிய யோகம், சிவராஜ யோகம், பௌர்ணமி யோகம், சசயோகம் மிகவும் அற்புதமான மேன்மையான பலன்களை ஏற்படுத்தும். மாளவிய யோகம் பெண்கள் வழி அனுகூலத்தையும், சசயோகம் சிக்கன தன்மையினையும், லட்சுமி கடாட்சத்தையும் மேன்மையையும் தனவரவுகளையும் ஆன்மீக வழி அனுகூலங்களையும் இன்றைய தினம் ஏற்படுத்தும். மீனம் சௌபாக்கியம் கூடும், செல்வம் கூடும், விரோதிகளால் தொல்லையும் உண்டு, காரிய ஜெயமும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. கரணன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. காலன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.